அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி செய்ய சொல்லி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கிது. என்னுடைய வாழ்க்கையில் நிறைய முறை நான் வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதனால் அந்த வீடியோனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்களுக்கு அது போல் பண தேவை இருக்குது, பணம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மெத்தடை வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பணம் கிடைக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆவணி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம சூரிய பகவான் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி நமக்கு ஆவணி மாதத்திற்கு உண்டான பிறைச்சந்திர தரிசனம் வந்து இருக்குது. அதாவது மூன்றாம் பிறை தரிசனம் வந்து இருக்குது. நிலவுக்கு அப்படின்னுட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு நாள்கள் வந்து பிரதானமாக வந்து சொல்லுவாங்க. ஒன்று மூன்றாம் பிறை தரிசனம், அடுத்தது பௌர்ணமி. இந்த பிறைச்சந்திர தரிசனத்தை யார் ஒருத்தங்க மாதம் மாதம் தவறாமல் பார்க்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வறுமை நிலை நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிட்டும்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்களெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிறைச்சந்திரனையும் தரிசித்து வந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா நல்லா இருந்தது. இப்போதுள்ள சூழ்நிலையில் அடுக்குமாடி கட்டடங்கள் நிறைய வந்ததுனால நம்மளால் வந்து அடிவானத்தை பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதையும் தாண்டி இன்றைக்கி உங்களுக்கு பிறைச்சந்திரனானது தெரியுது அப்படிங்கும்போது தவறாமல் நீங்கள் போயிட்டு பாருங்கள். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். இந்த பிறைச்சந்திர தரிசனம் எப்போ தெரியும்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலேருந்து ஒரு ஏழு பதினஞ்சு அப்படிங்கிற டைமுக்குள்ளே வந்துட்டு மேற்கு வானத்தில், அதாவது வெஸ்ட்டு ஃபேஸ் பண்ண மாதிரி நின்றுட்டு அடிவானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கீறல் மாதிரி வந்து தெரியும். அப்படி நீங்கள் பிறைச்சந்திரனை பார்க்கும்போது ஓம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் வம் சந்திரதேவாய நமக, ஓம் வம் சந்திரதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இல்லைனா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளோ முறை சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லிவிட்டு எங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயம், இது எல்லாருமே வந்துட்டு செய்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து தெரியாது, அதனால் நான் வந்து சொன்னேன். சரி, இப்போ இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு அற்புதமான பண சேர்க்கை வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி. இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் ஒரு அதிர்ஷ்ட குறியீடு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய சுக்கிர பகவானுடைய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறுன்னு வந்து கிடைக்கும். இதுதான் வந்து சுக்கிரனுடைய நம்பர். சரிங்களா? இது வரக்கூடிய நாட்களில் நம்ம பணம் தொடர்பான ஏதாவது ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுத்துரும். இவை தாண்டி இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போது இந்த நம்பருக்குண்டான ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து சொல்கிறேன். இது எல்லாருமே வந்துட்டு செய்யுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால வீட்டில் அசைவம் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்லாம் யோசிச்சிங்கனாலும் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லைங்கிறதுனால தாராளமாக வந்துட்டு இந்த மெத்தடை செய்யலாம். மேலும் பீரியட்ஸில் இருந்தாலும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பெருசாக நீங்கள் நேரம் காலம் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்தை நீங்கள் தவிர்த்துருங்க. ராகு காலம் அப்படிங்கிறது மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி, யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது. இந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு, உங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி பெருச்சந்திரன் நல்லா தெரியுது அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ரெண்டு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. ஏன் இந்த இடத்துல நம்ம ரெண்டு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சந்திரனுக்குரிய பெருச்சந்திர தரிசனமாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு, அதனால் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். உங்ககிட்ட ரெண்டு ரூபாய் காசு இல்லைன்னா நீங்கள் ஒரு ரூபா கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காகத்தான் நான் காசு வந்து எடுத்துக்க சொன்னேன். சரிங்களா? இப்போ ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ வீட்டில் இருக்கிறத நீங்கள் எடுத்துகிட்டு சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறமோ சிவப்பு நிறமோ இல்லை ப்ளூ கலர் தான் இருக்குது அப்படிங்கும்போது ப்ளூ கலரோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பணவசியத்துக்காக நம்ம பயன்படுத்தும் போது கருப்பு நிறம் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதனால தான் நான் இதை ஒரு கோடாவே நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? சரி, இப்போது நீலம், பச்சை, சிவப்பு இந்த மூணு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியை நல்லா வலது கையால் வந்து தேய்ச்சி விடுங்க. சரிங்களா? நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து லைட்டாக சூடு பரவும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் எடுத்துகிட்டு வந்த இந்த பேனாவை பயன்படுத்தி ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார நம்பர் டுவெண்ட்டி ஃபோரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. டூ ஃபோர் இதை வந்துட்டு நீங்கள் அழுத்தம் திருத்தமாக எழுதிக்கோங்க. இது மட்டுமே போதும். கீழே நீங்கள் வேறு எதுவுமே எழுத வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு வட்டம் போடுறீங்க, உள்ளே வந்து டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லி எழுதுறீங்க, அவ்வளவே தான். இப்போ இந்த ரெண்டு ரூபாயோ ஒரு ரூபாயோ எடுத்துக்கிறீங்க இல்லையா, இதை வந்து இந்த சுக்கரனுக்குரிய இந்த எண் மேலே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும் அப்படின்ட்டு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும் இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா சுக்கிரன் வசி வசி, சுக்கிரன் வசி வசி, சுக்கிரன் வசி வசி இந்த மாதிரியும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மொத்தத்தில் இந்த இடத்துல நீங்கள் சுக்கிரன்கிற பேரை மென்ஷன் பண்ணி அருள் கிடைக்கட்டும்னு சொன்னாலும் சரி, வசியம் உண்டாகட்டும்னு சொன்னாலும் சரி, வசி வசி அப்படின்னு சொன்னாலும் சரி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுடைய எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய அற்புதமான பாசிட்டிவான வார்த்தைகள் தான். இப்படி சொல்லி முடிச்சுட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும், உங்ககிட்ட பணம் நிறைய இருக்கிற மாதிரியும், வரவேண்டிய பணமெல்லாம் கையில் இருக்கிற மாதிரியும் இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இந்த காசு செலவு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா செலவு பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டுமாவது இது உங்கள் பர்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாளைக்கு நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுறதுனா தாராளமாக வந்துட்டு பண்ணலாம். இந்த பிறை நிலவானது எப்படி வளர்ந்து வளர்ந்து பௌர்ணமிங்கிற முழு நிலையை அடையுதோ அதே மாதிரி நம்மளுடைய பொருளாதாரமும் படிப்படியாக உயர்ந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தட் வந்துட்டு நம்ம செய்கிறோம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.